ஓ, அதை சாப்பிடக்கூடாதாங்கக்கா?
அது சாப்பிட்டா வயித்தனம் எடுக்கும்.
அப்படிங்களா?
Trichy bird park.
இது எழுத்துனால தான் சொன்னேன். இந்த லெட்டர்ஸ் இருக்குல்ல, எழுத்து லெட்டர்ஸ் இருக்குல்ல,
ம் ம்
கருக்குட்டி இங்கேருந்து கூப்பிட்டு வந்து விட்டாங்களாடுறது. ஏய், கொத்தி கூட போகுது.
இது ஈமு கோழி, வெயில் தாங்க முடியலையாட்டுக்கு.
அதான் அதான்
என்ன இவ்வளோ பெரிய காலு, க்ளோஸ்அப்ல எல்லாம் கன்றாவியா இருக்கு.
உட்காந்துக்கிறீங்களா? ரொம்ப 200.
ஏ அழகா இருக்குல்ல?
உனக்கு பிடிச்ச பீஜின்
ஒயிட் ஒயிட்.
எனக்கு அதுதான் ரொம்ப ஒயிட். அந்த இடத்துல ஒயிட் சாப்பிடுவேன்.
எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கு, சாப்பிட்டுட்டு இருக்குது.
இந்த ஒயிட் எவ்வளோ
பேரு கீழே எழுதியிருக்காங்க, படிச்சு பாரு. படிக்க தெரியுமா?
சிலடை.
வாவ்டா, மூக்குல என்ன வச்சிருக்கீங்க? வெளியில என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஓ, அங்கதான் சாப்பாடு கொடுத்துருக்காங்களா? இதெல்லாம் ஒரே கேர்லி ஹேரா வச்சிருக்கு.
ம்
காலை பாரு, சூப்பரா இருக்குல்ல?
ஏய், கால் எவ்வளோ அழகா இருக்கும்.
ஏதோ உடனே வந்துட்டதுனால எல்லாம் ஃப்ரெஷ்ஷா ஜாலியா இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வந்திருந்தோம்னு வச்சுக்கோ, எல்லாம் அதோட ஃபெதர்ஸ் எல்லாமே கொட்டி போயிருக்கும்.
புறா தான்டா டவ், அது கூட தெரியாதாடா?
இது பாரு, ரோசி மாதிரியே இருக்குல்ல?
நல்லா ஒல்லியா ஒயிட் கலர்ல.
எங்க வைக்க?
இப்ப அதே பிஜன் தான்.
ஆமா.
எல்லாம் அங்கிருந்து பீஜனை பிடிச்சிட்டு வந்து இங்க ஒவ்வொரு கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சிருப்பாங்க போல.
ஏய், அல்லடா, மூஞ்சி எப்படிடா இது?
ஏன் கொத்துதா?
கடிக்குது. நாட்டுக்கோழியா? இவன் அந்த டவ தட்டுவாங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு, வெளியே பிடிச்சிருக்கு.
வெளியெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. சின்ன மூஞ்சியா.
சின்ன மூஞ்சி. ஏய், எந்திரிச்சு வா.
எந்திரிச்சு. இந்த
இது என்னடா இது? கேரி.
மாக்கா பாவம்.
Do not black leaf flowers.
flower புரிஞ்சு.
புரியுதானே? இங்க பாரு ப்ரோ, நில்லுங்க. அது நிறைய முடி வச்சிருக்குது மெயில், கொஞ்சமா முடி வச்சிருக்குது ஃபீமேல். அதான் அதான் எல்லாம் கோழி தான் நிக்குது. உலகத்துல வந்து பறவைகளே இல்லாம போயிடுச்சா என்னன்னு தெரியல. விடிஞ்சிருச்சு எல்லாம். எல்லாம் நம்ம வீட்டுல இருக்கிற கோழி மாதிரி தான் இருக்குதா? போண்டா கோழி. இதுதான் சைனா கோழியா?
இதெல்லாம் ஜெர்மனி.
மேடம்,
என்னடா தமிழ்ல தெரியலப்பா.
ஐயே, இந்த மரமெல்லாம் வந்து
யூஎஸ்ல இருந்து வந்திருக்கு.
பழவேதிரி
அடுத்து வந்தனா லாரி பீடி தான், ஒரிஜினல் பீடி தான்.
இதோட சாப்பாடே இருக்காங்க போலம்மா.
ஒரிஜினல் பீடி தான், ஒரிஜினல். உங்க
ராணியா?
ஆமா, இல்ல அழகா இருக்காதா?
தைப்பூசமா? அப்படியா? ஆமா ஆமா. அப்படிங்களா?
ஏய்,
நான் வர்றேன். நைட்டு தான் வருவேன், திருப்பி வருவேன். வந்துட்டு ஒரு கூட்டம் நாளைக்கு பார்த்து முடிக்கலாம்.
அக்கா தானே? அவர் பேரு? அவர் என்ன பண்றாரு? தொழிலோட வேலை செய்றீங்க. இல்ல என்ன வவாலா?
ஐயோ,
சரு, இது கிளாஸ் உடச்சுடா சாமி.
இது என்ன உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கு. ஏய், எங்க போறீங்க எல்லாம்? ஒரு இடத்துல நிக்கவே மாட்டீங்களா? ஏய் சூப்பர். நில்லு நில்லு.
ஏய் வா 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 வா.
போலாமா? இங்க பாரு, இந்த ஃபிஷ் எப்படி தூங்கிட்டு இருக்கு. என்ன தூங்கிட்டு இருக்குது? படுத்திருக்கு பாரு.
வெயில்ல கிடக்குது. ஏ ஸ்ரீ கொடுத்தது சாப்பிடுது.
ஸ்ரீ குடும்ப பாவம்.
சாப்பிடு.
ஐயோ, எல்லாரும் வந்து
வாங்க.
ஐயோ, எல்லாங்களும் வந்து
முச்சுக்கு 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 முச்சுக்கு
எனக்கு
கூட்டமா வந்துருச்சு பாரு. பசி தாங்க முடியலையோ.
கேரட் அதி.
ஐநூ என் கல்லால
ஏய் அவ்வளவுதான்.
दे ए बड़ा दे रही रत्ती छोटा रत्ती बड़ा दे रही எத்தி
அபிசீனியா கீனி பன்றி.
தரமாட்டாங்க.
நீங்க இங்க பாரு, இது என்னடி எலி அடி.
இங்க பாரு. கீழே என்னடா ஐயா?
சும்மா சோகா கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இப்படி வெயில்ல போட்டா எத்தனை நாளைக்கு?
ஏய் சரு பெருமாடா வாங்கிட்டு சும்மா அதெல்லாம் தொட்டு வெளிய இடம் மட்டும் தான் இருக்குங்கய்யா.
மினி ரெக்ஸ் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் உயிரோடு இருக்கும். இங்க பாரு, இவ்வளோ வெயில்ல எல்லாம் இது எப்படி தாங்கும்?
இது வேற வெயில் காலம் வேற,
மழைன்னு வேற போட்டு வச்சிருக்காங்க. எல்லாம் வந்து சூடேறி இப்போ நம்ம 1 வீக்லேயே வந்ததுனால இருக்கு ரகு.
வெயில் காலம் வேற. ஏமோ
சி don't touch. நான் இந்த ஃப்ளவர்ஸ் அழகா இருக்கு.
ஏய், அங்க பாரு எத்தனை ஃபிஷ்.
மறுபடியும் விஷா எங்க இருக்கு ரகு?
இங்க என்னமோ பச்சை வந்தியா
இந்த நிறைய கிடக்குது. இல்ல இப்ப அது
கொடக்கானா?
இது பண்ணலையா?
சரு கமன்றா வா சார்.
அப்பா தூக்கு சாமி. சன்ஃப்ளவர் சீட்ஸ் அது சாப்பிடும். கண்ண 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 உருட்டி உருட்டி எல்லாம் வெரி நைஸ்.
இதெல்லாம் கூட கொஞ்ச நாளைக்கு இருக்கும். இதெல்லாம் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த ரேபிட்ஸ் தான் வந்து
ஆமா
மெயின்டன். கீழே வந்த கீழே செய்தி சொல்லும் செல்லக்கி.
இந்த கிளி ரொம்ப அழகா இருக்கு.
அங்க பாரு. அங்க பாரு,
வா.
அங்க பாரு அந்த எல்லோ கலர்.
இதெல்லாம் வந்து கேமரா இருந்தா கூட பத்தலாம்.
ஐயோ இங்க பாரு.
இந்த சாப்பிட்றாத.
எங்க கொடுக்கணும்?
எப்படி உங்ககிட்டலாம் வாங்க இதெல்லாம் வந்து இல்லை கேட்குறேன்.
ஏன்?
ஏய் இதெல்லாம் நைஸ் ஏமோ
ம்
ஈவினிங் டைம்ல
ம் இதெல்லாம் அழகா இருக்கு ரகு.
நான் இறங்கி பார்த்துட்டேன்டா.
ஸ்ரீ சரோ கீழே போட்டு வா, அது வராது.
அங்க பாரு, அங்க பாரு.
கிளி கூடு.
இதாமோ
ம் சரி வை, இது வை.
முத்தம் கூட முத்தம் கூட பாம்பு ஒண்ணும் பண்ணாது.
அது முல்லை
வா கருக்குட்டி வாங்க.
மருதம்.
எந்திரிடா, எந்திரிட்டு உட்கார வைக்கிறேன்.
அடுத்தது நெய்தல்.
கத்தி பேசுறாமோ.
பேர்ட்ஸ் ஏன் கைக்கு நிற்கிறேன்னா
இந்த தீம்ஸ் புரியுதா சாமி? தீம் இது நெய்தல் சாமி.
பெரிய
நெய்தல்னா என்ன வரும்?
கடலும் காடும்.
கடலும் சார்ந்த இடமும். அதனால தான் எல்லாமே போட்டு இந்த இதெல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. சிற்பி.